நாம் நேற்று என்ன பார்த்து கொண்டிருந்தோம் என்றால், the one who walks besides the dragon அப்படிங்கிறதுக்கு பொருள் பார்த்து கொண்டிருந்தோம். அப்ப டிராகன்னா என்ன என்று பார்த்து கொண்டிருந்தோம்.
என்ன மேட்டர்னா,
டிராகன் என்பது பறவை நாகம் என்று ஆங்கில தமிழில் தமிழ் அதாவது திருவிவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அதாவது சாத்தானுடைய உருவகம் டிராகன், பறவை நாகம். பறவை நாகம் என்றால் என்ன என்றால், ஒரு பாம்பு அப்படின்னா படையே நடுங்கும் என்று அனைவருக்கும் தெரியும். இந்த பாம்பு அப்படிங்கிறது வந்து தரையில் மட்டும் ஊர்ந்து செல்லும் ஒரு பிராணி. தரையில் மட்டும் ஊர்ந்து செல்லும் அந்த பிராணி பறக்க முடியாது. ஆனால் ஊர்ந்து மட்டும் செல்லும் பொழுதே நமக்கு அதை கண்டு அச்சமாக இருக்கிறது. அதே ஒரு பறக்கக்கூடிய ஒரு நாகத்தை கற்பனை செய்து பாருங்கள். தரையில் ஊர்ந்து போவதால் நாம் ஓடிவிடுகிறோம், தப்பித்துக் கொள்கிறோம். ஆனால் அதே பாம்பால் பறக்க முடியும் என்றால் நாம் எப்படி தப்பிக்க முடியும்? எங்க ஓடினாலும் பறந்து வந்துவிடும். அது அதுக்கு பேர் தான் டிராகன். டிராகன்னா பறக்கிற ஒரு பெரிய இது, நெருப்பை கக்கும் அப்படின்லாம் இருக்கும் ஆங்கிலத்தில். தமிழில் அதுக்கு சரியான பேர் இல்லாததால், ஏன்னா அது கற்பனை ஒரு பிராணி, அதனால் அதுக்கு சரியான பெயர் தமிழில் இல்லை. இல்லாததால் அதை சித்தரித்து காட்டும் வார்த்தைகளை பயன்படுத்தி பறவை நாகம் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதாவது பறக்கக்கூடிய நாகம், அதற்கு பேர் டிராகன். அது பறந்து போய் கொட்டிவிட்டால் அதிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. அது போன்ற ஒரு கோட்பாடை சாத்தான் உருவாக்குகிறான். என்ன கோட்பாடு அப்படின்னா, யாரா இருந்தாலும் அதற்கு அந்த கோட்பாடை ஏற்றுக்கொண்டு தோற்று போவார்கள் சாத்தானிடம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோட்பாடு. அதை குறித்து தான் பார்த்து வந்தோம். அந்த கோட்பாடை குறித்து தான் அன்னை மரியாள் அவர்கள் மூன்றாம் ரகசியம் பாத்திமா ரகசியத்தில் கூறியிருக்கிறார்கள் என்று நாம் அதை யூகித்து ஆராய்ந்து பார்த்ததில் தெரிந்து கொள்கிறோம். அதுதான் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், they replace sacraments with sentiments. புரியுதா? இப்ப எங்க பிரச்சனை வருது? சென்டிமெண்ட். சென்டிமெண்ட் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சென்டிமெண்ட் இருக்கும். சென்டிமெண்ட்டுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதை நம்மை மீட்கக்கூடிய கோட்பாடு இருக்கும் இடத்தில் வைத்து விட்டால், அந்த கோட்பாடை, அதாவது கோட்பாடாக சென்டிமெண்ட்டை மாற்றிவிட்டால் அப்படி வச்சுங்க இல்லாட்டி, அதாவது மார்க் ஏழு ஏழுல அவர் சொல்கிறார் அல்லவா, ஏழுல இருந்து ஒன்பது வரையிலும் உள்ள விஷயத்தில் அவர் சொல்கிறார், மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர், இவர்கள் என்னை வழிபடுவது வீண் அப்படின்னு இயேசு சொல்கிறார் அல்லவா. அதாவது மேற்கோளாக காட்டுகிறார். காட்டி என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் மனித மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணிக்கிறீர்கள் என்று சொல்லித் தருகிறார். அப்ப கடவுளின் கட்டளையை புறக்கணித்தல் என்பது மிகப்பெரிய பாவம். அதுதான் உண்மையான பாவம் அப்படி வச்சுக்கோ. கடவுளின் கட்டளைகளை புறக்கணித்தவர்கள் வெளிப்படையாக நமக்கு தெரிந்த நபர்கள் யார் என்றால் ஆதாம், ஏவாள். கடவுள் கொடுத்த கட்டளையை புறக்கணித்தார்கள் சாத்தானின் பேச்சை கேட்டு, அதே பாம்பின் பேச்சை கேட்டு அப்படி வச்சுங்க, டிராகன் பறவை நாகத்தின் பேச்சை கேட்டு அதை புறக்கணித்தார்கள் கடவுளின் கட்டளையை. இதுக்கு பேர் தான் ஒரிஜினல் சின், அதான் உண்மையான பாவம். ஜென்ம பாவம்னு அப்புறம் மாத்திட்டாங்க தமிழ் மொழிபெயர்ப்புல. ஆனால் அது உண்மையான பாவம் என்று மொழிபெயர்க்கலாம், அதாவது முதல் முதலில் தோன்றிய பாவம் என்று மொழிபெயர்க்கலாம். இரண்டுமே அவங்க எடுக்கல. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய என்னவென்றால் இது உண்மையான பாவம். இந்த உண்மையான பாவத்தை செய்ய வைப்பவன் தான் டிராகன், பறவை நாகம். இந்த பறவை நாகத்தோடு கை கோர்த்து நடக்கிறார்கள் இவர்கள். யாரு? இந்த சென்டிமெண்ட்டை கொண்டு வந்து நம்முடைய கத்தோலிக்க கோட்பாடுல திருவருட்சாதனங்கள் இருக்கும் இடத்தில் இந்த சென்டிமெண்ட்டை தான் திருவருட்சாதனங்களுடைய நோக்கம் அப்படின்னு மாற்றி விளக்கம் தந்து விடுவார்கள். உதாரணத்திற்கு நாம் திருப்பலி எடுத்துக்கொண்டால் இவர்கள் திருப்பலியை உடன்படிக்கையாக பார்க்க மாட்டார்கள். மாறாக இதை அதை ஒரு பகிர்வு விருந்தாக பார்ப்பார்கள். அந்த விருந்து ஒரு சென்டிமெண்ட், பகிர்வு ஒரு சென்டிமெண்ட், இதெல்லாம் மனிதனுக்கு பிடித்த வார்த்தைகள். அது பகிர்வு இல்லைன்னு சொல்லல. ஆனா கடவுளுடைய நோக்கம் என்ன? ஏன் நற்கருணை ஆண்டவரை தந்திருக்கிறார் என்றால் உடன்படிக்கை செய்ய. Matthew ஏழு ஏழு, கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்கிறார் அல்லவா? அந்த அடிப்படையில் நாம் கேட்பதற்காக ஒரு சடங்கு முறையை வைத்திருக்கிறார். சும்மா வாயால எனக்கு இதை கொடுங்க ஆண்டவர் என்ன எல்லாரும் எல்லாரும் கேட்பாங்க. அப்ப யார் வந்து கேட்கணும், யார் கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு தகுதி நிலை என்று ஒன்று இருக்கிறது. அது Matthew பதிமூணுல பத்துல இருந்து வாசிச்சிங்கன்னா பதினஞ்சு வரைக்கும் வாசிச்சு பார்த்தா அந்த தகுதி நிலையை குறித்து சொல்வார். அது நாம போறதுக்கு அதுக்கு போல. ஆனால் இந்த தகுதி நிலை யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், நாம் கடவுளின் உறவை பெற வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அந்த உறவை முறையாக பெற வேண்டும் என்றும் ஆசைப்படுவார்கள். அப்ப முறையாக பெறுவது என்பது ஒரு முறைமை. அந்த முறைமை என்ன செய்யும்? ஒரு நீதியின் அடிப்படையில் நமக்கு அந்த உறவை தரும். அந்த நீதி என்றால் என்ன என்றால் கேட்டு பெறுவது. கேட்காமல் பெற்றால் திருட்டு இல்லையா? யார்ட்டாச்சும் ஒரு பத்து ரூபா நோட்டை பாக்கெட்ல இருந்து நம்மளா எடுத்தோம்னா அது பேர் பிக் பாக்கெட்டு, நோ திருட்டு. அதே அவர்கிட்ட ஒரு பத்து ரூபா கொடுங்கய்யா அப்படின்னு கேட்கிறோம், அவர் எடுத்து கொடுக்குறாருன்னா அதுதான் நீதி. அதுபோன்று கடவுளின் கட்டளையை கடைபிடித்து அப்படின்னா இந்த கேட்டு கேட்டு பெறுதல், வாழ்வு தரும் உணவு, வாழ்வு தரும் கனி என்று ஆதாம் ஏவாளுக்கு கொடுக்கப்பட்டது. கனின்னு ஒன்று இருக்கானாக்கா பாருங்க, எங்க இருக்குன்னா தொடக்க நூல் மூணு இருபத்தி ரெண்டுல படிச்சு பார்த்தீங்கன்னா வாழ்வு தரும் உணவு அங்கே இருக்கிறது. அவர்கள் அதை சாப்பிடாம இருக்கதா வெளியில அனுப்புறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? அதை அங்கே புசித்திருந்தால், வாழ்வு தரும் கனியை அவர்கள் புசித்து விட்டால் அவர்களை தன் குடும்பத்தில் சேர்த்து விட வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதால் இவர்கள் அதுபோன்று அந்த கனியை புசித்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் அங்கிருந்து ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பிவிட்டார் என்று அங்கே படித்து பார்க்கிறோம். அந்த வாழ்வு தரும் உணவுதான் இன்றும் இருக்கிறது. அந்த உணவை இன்று புசித்தாலும் நமக்கு அந்த உறவு நிச்சயம் என்று தொடக்க நூல் மூணு இருபத்தி ரெண்டு சொல்கிறது. அதுதான் யோவான் ஆறாவது அதிகாரத்தில் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தில் அவர் சொல்கிறார், என் சதையை உண்டு என் ரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் நிலைவாழ்வு பெற மாட்டீர்கள். இதுதான் கடவுளுடைய கட்டளையை பத்தி அங்க சொல்றார். ஏன்னா அவருடைய சதையை புசிப்பது வந்து கேட்கும் செயல், கேட்டு பெறுவது. இந்த பத்து ரூபாய் பிக் பாக்கெட் அடிக்கிறது சொன்னேன் அல்லவா, அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீதி என்றால் நீதிமான் பிழைப்பான் நம்பிக்கையினால், நற்கருணை மீது உள்ள நம்பிக்கையினால் நீதிமான் யாரை கேட்டு பெறுகிறவன். அநீதியாளன் கேட்காமலே சுற்றுறவன், சுட்டுக்கிறவன் ஒரு வார்த்தை வச்சிருக்காங்களே, திருடுறவன் அப்படின்ட்டு. அதை சுட்டு பெறும் நிலை அருங்கொடை இயக்கத்தினர்லாம் அதை தான் செய்ய பார்க்கிறார்கள். அதுக்கு அப்புறம் வருவோம். இப்ப இந்த கேட்காமலேயே இவர்களாக பறித்து உண்ண பார்ப்பது, கடவுளிடம் கேட்டு பெறாமல் கேட்காமலேயே திருடு பார்த்தா திருட பார்ப்பது எதை? கடவுளின் உறவை. ஏன்னா இங்க வந்து உறவு வேண்டான்னு சொல்றாங்க. உறவு வேண்டான்னு யார் சொல்றா? யாரெல்லாம் இங்க நற்கருணைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அருங்கொடை இயக்கத்தில் சேர்ந்து விடுகிறார்களோ அவர்களெல்லாம், யாரெல்லாம் இந்த சென்டிமெண்டல் சேர்ந்து விடுகிறார்களோ, யாரெல்லாம் உலக சமாதானத்துடன் சேர்ந்து விடுகிறார்களோ, சண்டை போடணும்னு நான் சொல்லலை, ஏற்கனவே போன இதுல சொல்லியிருக்கிறோம். கடவுளின் திட்டத்துக்கு உட்பட்ட சமாதான நிலையை நாம் தேட வேண்டும், போலி சமாதானத்தை தேடக்கூடாது. அப்படின்னா என்ன? நீ கேளு, கேட்காம இரு. எதை? கடவுளின் உறவை நீ கேட்காம இருந்தாலும் நான் உன்னோடு சமாதானத்தோடு இருந்து நீ கேட்க தேவையில்லை என்ற நிலைப்பாட்டை நான் எடுத்து விடுகிறேன், அதனால் நீ என்னோடு சமாதானத்தோடு இரு என்று சொல்வதுதான் இந்த போலி சமாதானம். அப்படின்னா கடவுளின் கட்டளையை கடைபிடிப்பவர்களையும் கடவுளின் கட்டளையை கடைபிடிக்காதவர்களையும் ஒரே விதமாக பார்ப்பது, அதான் அங்க பிரச்சனையா வருகிறது. அது எப்படி என்று நாளை பார்ப்போம்.